ஹலோ, நீங்கள் இன்றைக்கி வந்து அஞ்சாவது நாள் நம்ம செக்கப்புக்காக வந்திருக்கீங்க ஹாஸ்பிட்டலுக்கு. உங்களோட கண்ணு நல்லா ஹீல் ஆகிருக்கும், டாக்டர் அதை வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. பட் அப்படி இருந்தாலும் கூட நம்ம மருந்தை வந்து கண்டினியூ பண்ணுறோம். ஸோ கொடுத்த மருந்து தான், வேறு ஒன்றும் புதுசாக மருந்துகள் ஒன்றும் மேஜராக தேவையில்லை. கண்ணில் உறுத்தல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சொட்டு மருந்து மட்டும் இப்போ சேர்த்து கொடுத்துருப்போம். வைட்டமின் மாத்திரைகள் வந்து நம்ம ஒன் மந்த்து கண்டினியூ பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட ஹீலிங் நல்லாயிருக்கும். நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிற surgery M I C S, micro incision cataract surgery. இந்த சர்ஜரியை பொறுத்தவரையிலும் ஒரு சின்ன ஓட்டை மூலமாக நம்ம போய் சர்ஜரி பண்ணிவிட்டு ரெண்டு எம்எம் ஓட்டை வழியாக பதிமூணு எம்எம் லென்ஸை உள்ளே வச்சுட்டோங்க. இந்த லென்ஸ் இன்றைக்கே அந்த இடத்துல உட்காந்துருக்கும். இனிமேல் நீங்கள் வெயிட் தூக்கினாலோ குனிஞ்சாலோ இரும்பினாலோ அந்த லென்ஸ்லாம் நவுறாது. இந்த ஆப்ரேஷன் பொறுத்தவரையிலும் லென்ஸ் நவுந்துரும், இதுவாகிடும், வெளியில் வந்துடும், இந்த பயம்லாம் உங்களுக்கு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் நாளையிலேருந்து மூஞ்சி கழுவலாம், தலை குளிக்கலாம், என்ன வேணால் போடாதீங்க. காரணம் என்னென்னா, அரப்பு சீயக்காய் கண்ணில் போயிடுச்சுன்னா செவந்து போய் ரொம்ப ப்ராப்ளம் ஆச்சுன்னா உங்களுக்கு பயம் வந்துடும். அதனால் ஷாம்பு போட்டு நீங்கள் தலை குளிக்கலாம். சாப்பிட்றது எல்லாமே முன்னாடியே சொன்ன மாதிரி தான். இந்த ஆப்ரேஷனில் சாப்பாடு ரெஸ்ட்ரிக்ஷன் எதுவுமே கிடையாது. வெளியில் போகலாமா? ஹீலிங் முடிஞ்சிருச்சுங்க, தயவுசெய்து புரிஞ்சுங்க, ஹீலிங் முடிஞ்சிருச்சு, நீங்கள் பயப்படவே வேண்டாம். நீங்கள் ஒர்க் பண்ணுறவராக இருந்தால் ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணலாம். கம்ப்யூட்டர் வேலை செய்கிறவராக இருந்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் போய் உட்காந்து நீங்கள் தைரியமாக எல்லா வேலையும் செய்யலாம். பைக் ஓட்டலாம், கார் ஓட்டலாம். நீங்கள் வயலில் வேலை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா நிச்சயமாக வயல்லையும் போய் வேலை செய்யலாம். ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் தான், வெயிலில் நீங்கள் போகும்போதோ டூ வீலர் ஓட்டும் போதோ வயலில் வேலை செய்யும் போதோ இந்த ஒரு டூ வீக்ஸுக்கு மட்டும் நீங்கள் அந்த கருப்பு கண்ணாடியோ வெள்ளை கண்ணாடியோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. காரணம் என்ன, டஸ்ட்டோ வேறு கிருமிகளோ நம்ம கண் உள்ளே வந்து விழாமல் தடுப்பதற்காக. சமைக்கிறவங்களுக்கு எல்லா வேலையும் செய்யலாம். சமைக்கிறதுலலாம் எந்த வித ப்ராப்ளமும் கிடையாது. கேஸ் அடுப்பில் தான் முக்கால்வாசி பேர் சமைக்கிறீங்க. இனிமே புகை பட்டாலும் கண்ணுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது. நீங்கள் ட்ராப்ஸ் மட்டும் கண்டினியூ பண்ணால் போதும். டிவி பார்க்கலாம், செல்ஃபோன் பார்க்கலாம். அதாவது படிக்கிற கண்ணாடி முன்னாடியே இருந்தால் அதை யூஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்கவும் செய்யலாம். எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. மூன்று வாரங்கள் பிறகு திரும்பி வந்து எங்களை ஒரு தடவை பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க.